بسم الله الرحمن الرحيم.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, இந்த நவீன ஹதீஸ் மறுப்பாளர்கள் அவர்கள் தங்களுடைய அறிவுக்கு தோதுவாக ஹதீஸ்களை குர்ஆனோடு மோதவிட்டு மறுத்து அந்த ஹதீஸ்களுக்கு எல்லாம் மாற்று விளக்கமே கிடையாது, அதுவெல்லாம் நேரடியாக குர்ஆனுக்கு முரணாக இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது, நாங்கள்லாம் ஆய்வு செய்து என்ன பண்ணோம், அந்த ஹதீஸ்களுக்கு மாற்று விளக்கம் கொடுக்க முடியுமா இல்லையான்னு சொல்லி ஆய்வு செய்து தான் நாங்கள் வந்து ஹதீஸை மறுத்திருக்கிறோம் என்று தம்பட்டம் அடிக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இலங்கையை சார்ந்த ஷேக் முஃபாரிஸ் தாஜுதீன் ரசாதின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த சிடிஜேன்னு சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க இலங்கையில். அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, அதில் அப்துல் ராசிக்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் என்ன பண்ணுறாரு, இவரை முஃபாரிஸ் தாஜுதீன் ரசாதியை வந்து விவாதத்துக்கு அழைக்கிறார். அப்படி அழைக்கும் போது இவர் திரும்பி கேட்குறாரு, நீங்கள் எல்லாம் சகோதரர் பிஜேவை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணுறீங்க, அவர் மறுத்துட்டா அந்த ஹதீஸ் இல்லைன்னு மறுத்துறீங்க, அதுக்கு முன்பு வரைக்கும் நீங்கள் அந்த ஹதீஸை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க, அப்போ அவரை தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காப்பி பேஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் தனிப்பட்டு மறுத்த ஒரு ஹதீஸை காட்ட முடியுமா, அப்படி காண்பித்தா நான் வாதத்துக்கு வரேன்னு சொல்லி, அப்போ இவங்க பெரும்பாலும் பிஜேவை தான் தக்லீத் பண்ணுறாங்க, பிஜேவினுடைய கருத்தை தான் காப்பி பேஸ்ட் பண்ணுறாங்க என்று அவர் சொன்னார். அவர் சொன்னது 100% உண்மையான விஷயம்தான். இப்போ அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, இந்த சிடிஜன் அப்துல் ராசின்னு சொல்லக்கூடிய நபர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு எதிராக வீடியோ போகிறார். அதில் வந்து அவரை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணி அதில் பேசியிருக்கிறார். அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்கிறார் அவர், நான் வந்து பிஜே மறுப்பதற்கு முன்பதாகவே நானும் ஹதீஸை மறுத்திருக்கிறேன், அப்போ வந்து நானும் ஆய்வாளர் ஏற்றுக்கொள்ள முடியுமா உங்களால், நீங்கள் இப்போ என் கூட வாதத்துக்கு வருவீங்களா என்று அவர் பேசக்கூடிய காட்சியை பார்க்குறோம்.
நான் விவாதத்துக்குன்னு ஒரு விஷயத்தை சொன்னேன். விவாதத்துக்கு நான் சொன்னது என்ன, நீங்க மறுத்த ஒரு ஹதீஸை காட்டுங்க, நீங்க மறுத்த ஒரு ஹதீஸை காட்டுங்க, அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? அதை மூடி மறைச்சு போட்டு இவர் அறிவோட திமிர்ல, மார்க்கத்தை படிச்ச திமிர்ல பெருமையில பேசுறான்னு சொல்றீங்களே. ஒரு நாங்க கேட்டோம் என்ன, நீங்க ஒரு ஹதீஸை மறுங்க, நீங்க அறிஞர் தானே, நீங்க ஒரு ஹதீஸை மறுங்க, நீங்க அறிஞர் தானே அப்படின்னா பொத்தி போயிருவாங்க. நாங்க மறுக்க மாட்டோம், எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க ஜித்தியா செஞ்சு சொல்லுங்க, ஒரு ஹதீஸை மறுத்து காட்டுங்களேன், அதுக்கு தெரியாது. ஆனா வந்துருவாங்க வரிக்கு வரி பதில்.
இந்த பிரச்சாரத்தை புரிஞ்சு கொள்ளாம, இதை விளங்கி கொள்ளாம நீங்களும் மறுத்து போடுங்களேன், பிஜே மறுக்க, நீங்களும் மறுக்க, எல்லாரும் மறுக்க, இதை விளையாட்டா செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஒரு செய்தியை, இந்த செய்தி குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று தீர்மானம் எடுப்பதற்கு முன்னதாக எத்தனை தடவைகள் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இதை ஏதோ ஒரு விதத்தில் விளக்கம் சொல்லலாமா, விதிவிலக்காக ஆக்கலாமா, அல்லது இந்த ஆரம்ப சட்டமாக இருந்துச்சா, மாற்றப்பட்ட சட்டமா, ஏதாவது ஒன்று இந்த விஷயத்தில் ஒரு முடிவாக வருமா என்று முயற்சி செய்து பார்க்கிறோம். முடியாவிட்டால் தான் இந்த நிலைப்பாடு வருகிறது. தமிழ்நாடு thowheedh ஜமாத் ஆரம்பத்தில் அறிஞர் பிஜே அவர்களுடன் நடை போட்டுக் கொண்டிருந்த காலத்திலே அதிராம்பட்டினத்தில் ஒரு விவாதம் நடைபெற்றது. இதே குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய செய்திகள் சம்பந்தப்பட்ட ஒரு விவாதமாக அந்த விவாதம் இருந்தது. அந்த விவாதத்தில் அறிஞர் பிஜே அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. பிஜே அவர்கள் இல்லாமல் தமிழ்நாடு thowheedh ஜமாத் சார்பாக ஒரு சிலர் அந்த விவாதத்திலே கலந்து கொண்டார்கள். அந்த விவாதத்திலே முதல் தடவையாக ஒரு ஹதீஸை முன்வைத்தார்கள். என்ன ஹதீஸ்? மாடு பேசிய ஒரு செய்தி, ஆடு பேசிய ஒரு செய்தி முன்வைத்தார்கள். அந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே.
3400 மனிதர் ஒரு மாட்டிட மேல ஏறி சவாரி செய்வதற்கு செல்கின்ற நேரத்துல ஒரு மாடு பேசியது. என்ன பேசியது? ஃபகாலத், அந்த மாடு சொன்னது, இன்னா லம் நுக்லக் லிஹாதா, நாங்கள் இதற்காக படைக்கப்படவில்லை. இன்னமா ஹுலிக்னா லில் ஹர்சி, நாங்கள் படைக்கப்பட்டது நிலத்தை உழுவுவதற்காகத்தான் என்று அந்த மாடு சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது. இப்ப மாடு பேசிட்டா என்பது நமக்கு அப்போது சர்ச்சையாக இருக்கவில்லை. என்ன குர்ஆன்ல ஹுத்ஹுத் பறவை பேசியது, எறும்பு பேசுகிற செய்தி பலதும் வருகிறது. அதெல்லாம் ஆச்சரியம். செய்தி என்னென்றால், ஒரு மாட்டின் மேலே பயணம் செல்கின்ற நேரத்தில் அந்த மாடு என்ன சொல்லுதான், நாங்கள் இதற்காக படைக்கப்படவில்லை, நாங்கள் நிலத்தை உழுவதற்காக மட்டும்தான் படைக்கப்பட்டுள்ளோம் என்று சொன்னதாக வருகின்ற கருத்து தவறான கருத்து. அது அல் குர்ஆனுக்கு முரண்படுகிறது. இது குர்ஆனுடைய 40வது அத்தியாயத்துல 79வது வசனம் மற்றும் இன்னும் ஏராளமான வசனங்கள்ல அல்லாஹ் உள்ளதி ஜஅல லக்குமுல் அன்ஆம லிதர்கபு மின்ஹா வ மின்ஹா தஅகுலூன், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கால்நடைகளை படைத்திருக்கிறான். எதற்காக? நீங்கள் ஏறிச் செல்வதற்காக. ஏறிச் செல்வதற்காகவும் கால்நடைகள் படைத்திருப்பதாக அல்லாஹ் சொல்ல, ஒரு கால்நடையான மாடு சொல்லித்தான் நாங்க நிலத்தை உழுவதற்கு மட்டும்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம், நீங்கள் எங்க மேல சவாரி செய்ய முடியாது என்று சொன்னதாக ஒரு செய்தி வந்தால் இந்த செய்தி குர்ஆனுக்கு முரண்படுகிறது, அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு முரண்படுகிறது, எனவே ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று இன்னும் பல விளக்கங்களோடு அந்த சபையில, அந்த விவாத மேடையில அறிஞர் பிஜே அவர்கள் இந்த செய்தியை மறுப்பதற்கு முன்பதாக தமிழ்நாடு thowheedh ஜமாத் அறிஞர் பிஜே அவர்களுடன் பயணிக்கின்ற காலத்தில் அந்த விவாத காலத்தில் மறுத்தார்கள். பிஜே மறுக்க காட்டிலும் இருந்து மறுப்பவர்கள் அல்ல, செய்தியை பார்ப்பாங்க, சிந்திப்பாங்க, இதுல என்ன சொல்லப்படுதுன்னு பார்ப்பாங்க. இந்த செய்தி ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தால் ஏற்றுக்கொள்வார்கள், முரண்படாத விதத்தில் விளக்கம் சொல்ல முடியும் என்றால் விளக்கம் சொல்வார்கள், முடியவே முடியலையா அதிலிருந்து விலகிக் கொள்வார்கள். இந்த மாடு சம்பந்தப்பட்ட செய்தியை அறிஞர் பிஜே அவர்கள் அந்த விவாதம் நடந்து 2 மாதங்களுக்கு பிறகுதான் இது உண்மையிலே ஏற்புடைய செய்தி இல்லை என்று அவர் எழுத்திலே ஒரு ஆய்வு கட்டுரையை வெளியிட்டிருந்தார். அப்துல் ராசிக் ஆகிய நான் தெளிவாக ஒரு செய்தியை மறுத்திருந்தேன். என்ன செய்தி?
சம்பந்தமா புகாரில ஹதீஸ் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர பி கத்லில் வஸகி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியை கொல்லுமாறு கட்டளையிட்டார்கள். வகால கான யன்ஃபுகு அலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். காரணம் என்ன தெரியுமா? அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த நெருப்பை ஊதி கூட்டக்கூடியதாக இருந்தது. நெருப்புக்கு ஊதிச்சான், நெருப்பை கூட்டிச்சான், இதனால பள்ளியை கொல்லணும் என்று புகாரில் ஹதீஸ் வருகிறது. இந்த செய்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது என்றதை சொல்றோம். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், வானத்தில் இருக்கக்கூடிய வலில்லாஹி யஸ்ஜுது மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்லி தௌஅன் வ கர்ஹன், விரும்பியோ விரும்பாமலோ வானங்களில் உள்ளது பூமியில் உள்ளது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது, பணிகிறது. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அலம் தர அன்னல்லாஹ் யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்லி வஷ்ஷம்சு வல் கமரு வன் நுஜூமு வல் ஜிபாலு வஸ்ஸஜ்ரு வத் தவாப் வ கஸீரு மினன் நாஸ். நீங்கள் அறியவில்லையா? வானங்களில் உள்ளது, பூமியில் உள்ளது, சூரியன், சந்திரன், நட்சத்திரம், மலைகள், மரங்கள், கருக்கத் மரமாக இருந்தாலும் சரி, மரங்கள் கருக்கத் மரமாக இருந்தாலும் சரி, மரங்கள் கருக்கத் மரமாக இருந்தாலும் சரி, எல்லா மரங்களும் அதே மாதிரி உயிரினங்கள் வ கஸீரு மினன் நாஸ், மனிதர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹ்வுக்கு அடிபணிகிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹ்வுக்கு உயிரினங்கள் அடிபணிதான், ஆனா பள்ளி அடிபணி இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல போட வைக்கிறதுக்கு காரணம் அவர் ஓரிரை கொள்கையை சொன்ன காரணத்தினால தான் நெருப்புல தூக்கி போட்டாங்க. அந்த நெருப்பு கூட்டத்துக்கு பள்ளி உதிச்சுன்னு சொன்னா அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக பள்ளி செயல்பட்டு இருக்கிறது. இப்ப யாருக்கு எதிராக போச்சு? அல்லாஹ்வுக்கு எதிராக போச்சு. பள்ளி அல்லாஹ்வுக்கு எதிராக செயல்படுமா? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாதா?
அந்த கர்கத் மரம் சம்பந்தப்பட்ட செய்தியை அறிஞர் பிஜே அவர்கள் எப்ப மறுத்தார்? இந்த வருஷம் ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பதாகத்தான் கர்கத் மரம் சம்பந்தப்பட்ட செய்தி தவறான செய்தி என்று அவர் மறுத்தார்.
இப்ப இந்த உசூல் எல்லாமே இல்லை என்று வைங்களேங்க. புதுசா ஒரு செய்தியை ஒருத்தர் பார்க்கிறார். உதாரணமாக சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய 5344வது செய்தி எப்படி வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, கால யஜீஉ யௌமல் கியாமத்தி நாசும் மினல் முஸ்லிமீன பிதுனூபின் அம்சாலில் ஜிபால், மலைகள் அளவுக்கு பாவங்களை செய்து கொள்ளக்கூடிய முஸ்லிம்களில் ஒரு சாரார் மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் வருவார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு அவர்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். வயல்லாஹா அலல் யஹூதி வன் நஸாரா, அந்த முஸ்லிம்களுடைய பாவத்தை மலைகள் அளவு பாவம் செய்து கொள்வார்களே, அந்த முஸ்லிம்களுடைய பாவத்தை யூதர்கள் மீதும் நசாராக்கள் மீதும் அல்லாஹ் சுமத்தி விடுவான் என்று ஆதாரப்பூர்வமாக வரக்கூடிய ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 5344 செய்தியாக பதிவாகி இருக்கிறது. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? முஸ்லிம்கள் ஒரு சாரார் மறுமையில பாவம் செஞ்சு போவாங்களா மலைகள் அளவுக்கு? அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுடைய பாவத்தை மன்னிச்சு மலைகள் அளவுக்குள்ள பாவங்கள் எல்லாத்தையும் எடுத்து யூதர்களுடைய தலையிலும் நசாராக்களுடைய தலைகளிலும் வைப்பான் என்று செய்தி வருகிறது. இது இஸ்லாத்துடைய அடிப்படைக்கு மாற்றமான ஒரு செய்தியா இல்லையா? அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான்? வலா தஸிரு வாசிரத்தும் விஸ்ர உக்ரா, ஒருவருடைய சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார் என்று.
நான் மறுத்து 10 வருஷத்துக்கு பிறகுதான் அறிஞர் பிஜே அவர்கள் கர்கத் மரம் சம்பந்தப்பட்ட செய்தி தவறு என்று மறுத்திருக்கிறார். இப்ப முபாரிஸ் ரசாதியுடைய வட போச்சா? இப்ப நீங்கள் விவாதத்துக்கு வருவீர்களா?
இதில் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த பிஜே என்று சொல்லக்கூடிய நபருக்கு மறுப்பதற்கு முன்பதாகவே நாங்கள் என்ன பண்ணோம், அதிராப்பட்டினத்தில் வந்து டிஎன்ஜே வாதம் பண்ணாங்க சலஃப் உலமாக்களோடு. அந்த காலகட்டத்தில் வந்து சகோதரர் பிஜே வந்து டிஎன்ஜியில் பயணித்தார். அந்த நேரத்தில் வந்து அந்த விவாதத்தில் பிஜே கலந்து கொள்ளவில்லை என்றாலும் கூட அந்த விவாதத்தில் கலந்து கொண்ட டிஎன்ஜே மற்ற அறிஞர்கள் என்ன பண்ணாங்க, இந்த மாடு பேசியதான் சஹீஹ் புகாரில் ஒரு செய்தி வருது. அந்த மாடு சம்பந்தமாக கேட்கப்பட்ட பொழுது அது என்ன செய்தின்னு சொன்னோம்னா, ஒரு மனிதர் மாடின் மீது ஏறி பிரயாணம் செய்ய போகிறார். அப்போ அந்த மாடு சொன்னதான் ஹதீஸ் புகாரில் வருது, லம் உஹ்லக் லிஹாதிஹி வலாக்கின் ஹுலிகத் லில் ஹர்ஃப், நாங்கள் வந்து சவாரி செய்வதற்காக படைக்கப்படவில்லை, மாறாக நாங்கள் படைக்கப்பட்டது என்னன்னு சொன்னோம்னா விவசாயத்திற்காக பயன்படுத்துவதற்கு தான் நாங்கள் படைக்கப்பட்டுள்ளோம்னு சொல்லி மாடு பேசியதாக செய்தி வருகிறது. அப்போ இந்த செய்தியை எடுத்து அந்த வாதத்தில் வைக்கிறாங்க. அப்போ டிஎன்ஜே சார்ந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு மாற்று விளக்கமே கொடுக்க முடியாத அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா அதை மறுத்துட்டாங்கன்னு சொல்கிறார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹதீஸுக்கு மாற்று விளக்கமே கொடுக்க முடியாதாம், எவ்வளவு தாந்தோண்டித்தனமாக இந்த ஹதீஸை மறுத்துருக்குறாங்க. அப்போ இதில் என்ன சொல்கிறாருன்னா, அவர் பிஜே அந்த வாதத்தில் கலந்து கொள்ளலை, மாறாக வந்து நாங்களே அந்த டிஎன்ஜே அறிஞர்கள் என்ன பண்ணாங்க, தனியாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த ஹதீஸை மறுத்துருக்கிறாங்க, அவற்றெல்லாம் ஆலோசிக்கவில்லை என்று. அப்போ பிஜே மறுக்காமல் நாங்களும் ஹதீஸை மறுத்துருக்கிறோம் என்று என்ன செய்கிறாரு அவர் வாதம் வைக்கிறார். இப்போ இதை வந்து நம்ம நம்ப சொல்கிறாங்க. எப்படி பிஜேட்ட வந்து கலந்து ஆலோசிக்காமல், ஒரு ஃபோன் போட்டு கூட தகவல் தெரிவிக்காமல் இவங்க வந்து பிஜே சம்மந்தப்படாமல் ஹதீஸை மறுத்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம நம்ப சொல்கிறாங்க. அப்படி நம்ம நம்புவதாக இருந்தாலும் கூட எந்த அளவுக்கு இவங்க வந்து ஹதீஸில் வந்து இவங்களுடைய இந்த ஹதீஸின் மீது ஒரு விதமான முரண்பட்ட கருத்து ஹதீஸின் மீது ஏற்படுவதற்கு காரணம் யாரு? இது பிஜே சொல்லி தான் மறுத்தாங்க என்று நம்ம சொல்ல வரல. மாறாக இந்த சிந்தனை ஹதீஸை வந்து ஹதீஸை எப்படி இணைத்து புரிய வேண்டும், அதை முரண்பாடாக சித்தரிப்பதற்கு மாற்றமாக இணைத்து தான் நம்ம புரியணும், அதுக்கு என்னென்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த விளக்கத்தை வச்சு நம்ம எடுத்துக்கொள்ளலாம் என்றெல்லாம் அதை பார்ப்பதற்கு முன்பதாகவே தாங்களாக என்ன பண்ணுறாங்க, ஹதீஸை வாசிக்கிறாங்க. அந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட தமிழ் மொழிபெயர்ப்புக்கு தக்க, அந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட மேலோட்டமான வாசகத்துக்கு தக்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஹதீஸை அப்படியே குர்ஆனோட மோத விட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வசனத்தை வைத்து கொண்டு என்ன பண்ணுறாங்க, அந்த வசனத்தோட மோத விட்டு ஹதீஸை மறுக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து என்ன சொல்கிறார் இவர், இந்த ஹதீஸ்க்கு விளக்கமே சொல்ல முடியாது, நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு இந்த ஹதீஸை மறுப்பதற்கு ஆதாரமாக காண்பித்த வசனம் என்னன்னு சொன்னோம்னா, குர்ஆன்ல ஒரு வசனம் வருது, அல்லாஹுல ஜஅலக்குமுல் அன்ஆம தர்கபு மின்ஹா. அல்லாஹ் வந்து கால்நடை எதுக்கு படைச்சிருக்கிறான்? நீ தர்கபு மின்ஹா, அதிலே வந்து பிரயாணம் செய்வதற்காகத்தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான் என்று தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த வசனத்துக்கு மாற்றமாக இருக்கா இல்லையா என்று என்ன பண்ணுறாரு, 40ஆம் அத்தியாயம் 79ஆம் வசனத்தை சுட்டி காண்பிக்கிறார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அல்லாஹ் எதை சொல்கிறான், பொதுவாக கால்நடைன்னு தான் சொல்கிறான். எந்த கால்நடைகள் வந்து பிரயாணம் செய்வதற்கென்று பழக்கப்பட்டிருக்கிறதோ, எது அப்படி அல்லாஹ் படைச்சிருக்கிறானோ அந்த அமைப்பில் அதுதான் வரும். பசுமாடு அதில் வரும் என்று நம்ம சொல்ல முடியாது. இது பொதுவாக சொல்லப்பட்ட வசனம் தான். இன்னும் சொல்ல போனால் இந்த எந்தெந்த பிராணிகள் மீது கால்நடை, எந்தெந்த கால்நடைகள் மீது பிரயாணம் செய்யப்படும் என்பதை அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், தெளிவாகவே சொல்கிறான். அதில் பசுமாடு அல்லாஹ் சொல்லவே இல்லையே. அதாவது நீங்கள் பாருங்க, 16ஆம் அத்தியாயத்தினுடைய 8ஆம் வசனம் அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்க, வல் ஹைல வல் பிகால வல் ஹமீர வல் ஹைல, அதாவது கழுதைகள் மீதும் கோவேரி கழுதைகள் குதிரைகள் மீதும் கோவேரி கழுதைகள் மீதும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை எல்லாம் அல்ல லி தர்கபூஹா வசீனா, அவற்றையெல்லாம் நாம் படைத்திருக்கிறோம். எதற்காகன்னு சொன்னோம்னா அவற்றின் மீது நீங்கள் பிரயாணம் செய்வதற்காக அல்லாஹ் சொல்கிறான். இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான், சாதாரண கழுதையை சொல்கிறான், கோவேரி கழுதையை சொல்கிறான், ஹைல் குதிரையை பற்றி சொல்கிறான். இந்த இடத்துல மாடை பற்றி அல்லாஹ் சொல்லவில்லை. அப்போ எதுவெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், யாராவது மாட்டில் வந்து ஏறி பிரயாணம் செய்வாங்களா? பசு மாட்டில் ஏறி அல்லது இது மாதிரி உழுகக்கூடிய மாட்டில் ஏறி உலகத்தில் யாராவது பிரயாணம் பண்ணாங்கன்னு வரலாறை பார்க்க முடியுமா? அப்படித்தான் நம்ம பழக்கப்பட்டு வந்திருக்கிறோமா? அப்போ இந்த நடைமுறைக்கு மாற்றமாக, நடைமுறைக்கு தோதுவாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹதீஸ் இருக்குது. வசனம் என்ன சொல்லுது, மாடை தவிர்த்து மற்ற பிராணிகளை தான், ஒட்டகம் போன்றவற்றில் தான் ஹதீஸில் வந்திருக்குது. வசனம் என்ன சொல்லுது, மாடை தவிர்த்து உள்ள மற்ற மற்ற இதைத்தான் வசனம் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது நடைமுறைக்கும் நம்ம தோதுவாகத்தான் ஹதீஸ் சொல்லியிருக்குது, அந்த வசனத்திற்கும் தோதுவாகத்தான் என்ன பண்ணியிருக்குது ஹதீஸ் சொல்லியிருக்கும் பொழுது என்ன பண்ணுறாங்க, அதை எப்படி மாடு வந்து பேசுனது பிரச்சனை இல்லை. அந்த மாடு என்ன சொல்லுச்சான், நாங்கள் வந்து விவசாயத்துக்கு தான் படைக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லுச்சு, எங்கள் மீது பிரயாணம் செய்வதற்கு படைக்கப்படவில்லைன்னு சொல்லுச்சு. அப்போ இந்த வாசகம் தான் எங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்கிறாங்களே, இந்த வாசகம் நடைமுறைக்கு தோதுவானதா இல்லையா? இந்த வாசகத்தை மற்ற வசனங்கள் உறுதிப்படுத்துறதா இல்லையா? அப்போ மாற்று விளக்கமே கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் ஏன் இந்த அளவுக்கு இவங்க வந்து இந்த ஹதீஸை வந்து இவ்வளவு யதார்த்தமாக புரிந்து கொள்ளக்கூடிய, யதார்த்தத்துக்கு தோதுவாக இருக்கக்கூடிய இந்த ஹதீஸை எதற்காக என்ன பண்றாங்க, வசனத்தோட மோத விடுறாங்க அப்படின்னா இந்த சிந்தனை உருவாக்கியது யார்? நீங்க பிஜேவை கேட்டு தான், பிஜேவை கேட்டு நாங்கள் வந்து ஹதீஸை மறுக்கலை, இந்த ஹதீஸை நாங்களாக டிஎன்ஏஜே மக்களாக என்ன பண்ணோம், அந்த வாதத்தில் வச்சு மறுத்தோம்னு சொல்லி சொல்றீங்க. இதைத்தான் நம்ம சொல்றோம், வாதத்தில் போய் ஹதீஸை மறுப்பது அதிகமானதுன்னு சொல்றோம். வாதத்தை கொண்டு எந்த பிரயோஜனம் கிடையாது. இப்போ நீங்கள் ஹதீஸை மறுக்கிறீங்க, இதே போலத்தான் இந்த ஹதீஸை தப்பாக விளங்குனா இதே மாதிரி 4 ஹதீஸை தப்பாக விளங்க வேண்டி வரும்னு சொன்னோம்னா என்ன செய்வாங்க, அந்த 4 ஹதீஸை மறுத்துட்டு போயிடுவாங்க. எனவே என்ன பண்ணுறது இல்லை, சலஃப் உலமாக்கள் இவங்கள்ட்ட போன ஹதீஸ் மறுப்பு தான் அதிகமாகும், இவங்களுடைய பிடிவாதத்தின் காரணமாக வாத காலத்தில் ஹதீஸை மறுப்பாங்கன்னு சொல்லித்தான் யார் என்ன செய்யலை, வாதத்துக்கு போகிறதில்ல. அப்போ வந்து இப்போ நீங்கள் பிஜேவை கேட்காம ஹதீஸை நாங்கள் மறுத்தோன்னு சொல்கிறீங்க, அதை நம்ப சொல்கிறீங்க, நம்புகிறோம். ஆனால் வந்து இந்த இப்படியெல்லாம் வந்து யதார்த்தமாக உள்ள ஹதீஸை கூட குர்ஆனோட மோத விடக்கூடிய சிந்தனை உங்களுக்கு ஊட்டியது யார்? யார்கிட்ட இருந்து நீங்கள் பாடம் படிச்சீங்க? அப்போ அதுக்கு காரணம் யார்? அப்ப சகோதரர் பிஜே என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அந்த தவறான ஆய்வின் மூலமாக ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படும் என்கிற விதையை போட்டது யார்? அந்த விதை தான் என்ன செஞ்சிருக்கு, உங்கள்கிட்ட வந்து வளர்ந்திருக்கிறது என்பதை வந்து புரிந்து கொள்ளுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே அப்துல் ராசிக் சொல்கிறாரு, நான் வந்து நானே ஹதீஸை தனியாக மறுத்திருக்கேன், டிஎன்ஜி அறிஞர்கள் மட்டுமல்ல, நானே என்ன பண்ணியிருக்கிறேன், 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் என்ன பண்ணிட்டேன், இந்த பள்ளி வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக வந்து ஊதியதாக ஒரு செய்தி வருது, கருக்கது மரம்னு ஒரு மரம் இருக்குது, அந்த மரம் என்ன செய்யுமா, யூதனுக்கு சார்பாக அவன் போய் என்ன செய்வான், அந்த மரத்துக்கு பின்னால் ஒளிந்து கொள்வான், இப்படியெல்லாம் வந்து செய்தி வருது. அப்போ பள்ளி வந்து அல்லாஹ்வுடைய படைப்பு, மரம் வந்து அல்லாஹ்வுடைய படைப்பு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அதாவது 22ஆம் அத்தியாயத்தினுடைய 18ஆம் வசனம் அல்லாஹ் சொல்றான், அலம் தர அன்னல்லாஹ யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்தி வஷ்ஷஜரு வல் கமரு வன் நுஜூமு வல் ஜிபாலு வஷ்ஷஜரு வத் தபாப். அதாவது சூரியன், சந்திரன், அதே போல நட்சத்திரங்கள், மலைகள், மரங்கள், அனைத்து கால்நடைகளும் அல்லாஹ்வுக்கு வழிபடுவதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்துக்கு மாற்றமாக தானே இந்த பள்ளியுடைய செய்திருக்கு. அல்லாஹ் கட்டுப்படாமல் எப்படி வந்து அந்த பள்ளி வந்து இப்ராஹிம் நபிக்கு எதிராக ஊதியது என்று என்ன பண்றாங்க, இந்த செய்தியை வந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி சொல்றாங்க, அந்த பள்ளி தான் தப்பு பண்ணுச்சுன்னா பின்னாடி ரசூலை ஏன் அந்த காரணத்தை சொல்லி மற்ற மற்ற பள்ளியை கொல்ல சொல்றாங்க. அப்ப மற்றவருடைய பாவச்சுமை வலா தசீர் வாசித்து விசிற உஹ்ரா, மற்றவருடைய பாவச்சுமையை மற்றவங்க சுமக்க முடியாதுன்னு சொல்லி வசனம் வருதா இல்லையா? அப்ப இதுக்கெல்லாம் முரணா இருக்குன்னு சொல்லி என்ன பண்றாரு இவர் இங்க ஒரு வாதத்தை வைக்கிறார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பள்ளி வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக ஊதியது என்று வரக்கூடிய வாசகம் வந்து இந்த நேரத்தில் அந்த பள்ளிக்கான அந்த ஆற்றலை கொடுத்தது யார்? அல்லாஹ் தான் கொடுத்தான். சிலவற்றை தனக்கு முரண்படக்கூடியதாக, சிலது வந்து மனுஷங்களுக்கு தீங்கு செய்யக்கூடியதாக அல்லாஹ் தான் அப்படி படைச்சிருக்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் தான் இருக்குது. அப்போ விதிவிலக்காக உள்ளதை என்ன செய்யக்கூடாது, பொதுவாக உள்ளதில் நம்ம மனசை சேர்த்து வச்சு பேசக்கூடாது. அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருக்கத்து மரம் இருக்கிறது, அந்த கருக்கத்து மரத்தையும் என்ன பண்ணுறான் அல்லாஹ் விதிவிலக்காக வச்சிருக்கிறான். இப்படி எடுத்துக்கொண்டா என்ன பிரச்சனை? அந்த ரசூலா சொல்கிறாங்க, அன்றைக்கி மறுமை நாளில் இப்படி யூதா மறைந்து கொள்வான் அந்த கருக்கத்து மரத்துக்கு பின்னாலன்னு சொல்லிட்டு. அப்போ இது நபித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய செய்தியாக தான் இருக்குது. அப்போ அல்லாஹ் தான் ஏற்பாடு செய்கிறான். எப்படி சைத்தான் அல்லாஹ் வந்து தீமைக்கு உதவக்கூடியதாக படைத்திருக்கிறானோ அதே போல தான் அல்லாஹ் இப்படி படைச்சிருக்கான்னு சொல்லும்பொழுது இது அல்லாஹ்வுடைய நியதிக்கு மாற்றமானது கிடையாது. அப்போ விதிவிலக்காக என்ன செய்ய வேண்டும், இதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நேரடி வசனத்திற்கு முரண்படக்கூடியதாக அமையாது என்று நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இது யதார்த்தத்துக்கு அல்லாஹ்வுடைய நியதிக்கு உட்பட்டதுதான், இது இஸ்லாத்தின் அடிப்படைக்கோ நியதிக்கு மாற்றமானதோ கிடையாது. இப்படித்தான் என்ன நம்ம இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தோம்னு சொன்னோம்னா வந்து விதிவிலக்காக உள்ள அனைத்தையும் பொதுவான வசனத்திற்கு முரண்படக்கூடியதாக சொல்லி மறுக்க வேண்டி வந்துடும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், 5ஆம் அத்தியாயத்தினுடைய 3ஆம் வசனம் அல்லாஹ் சொல்றான், ஹுர்ரிமத் அலைக்கும் அத்தமு வல் மைத்தத்து, உங்களுக்கு வந்து அனைத்து செத்தவைகளும் அனைத்து இரத்தங்களும் ஹராமாக்கப்பட்டுள்ளது அல்லாஹ் சொல்றான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரசூல் என்ன சொல்றாங்க, உஹைல்லத்துலலாம் மைத்த தானி வத்தவானி, எங்களுக்கு வந்து ரெண்டு இரத்தங்களும் ரெண்டு செத்தவைகளும், அதாவது கல்லீரல் மண்ணீரலையும், அதே போல் வந்து நபிசாசனம் பண்ணுறாங்க மீனையும் வெட்டிக்களையும் ரசூலா சொல்கிறாங்க, இவைகளை வந்து எங்களுக்கு செத்து விட்டால் நாங்கள் சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலா விதிவிலக்காக சொல்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான், அனைத்து ரத்தமும் தான் அல்லாஹ் சொல்கிறான் ஹராம் என்று சொல்கிறான். அனைத்து செத்தவைகளும் அல்லாஹ் என்ன பண்ணுறான், அல்லாஹ் வந்து ஹராம் சொல்லிட்டான். அப்போ மீனை மட்டும் நம்ம ஏன் எடுக்கிறோம்? இந்த வசனத்திற்கு இந்த மீன் சம்பந்தமான செய்தி, இந்த கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தமான அந்த ஹதீஸு முரண்படதான் இல்லையா? அப்போ வந்து ஏன் நம்ம எடுக்கிறோம்? அது வந்து அல்லாஹ் சொல்றது மற்ற மற்ற வகைகளை தான், மற்ற ரத்தங்களை தான், மற்ற செத்தவைகளை தான். மீன் வராது. ஏன் மீன் வராது? அது ரசூலா தனியாக பிரித்து விதிவிலக்காக சொல்லிட்டாங்க, எனவே மீன் வராதுன்னு சொல்கிறோமா இல்லையா? அது செத்திருந்தாலும் அதை நம்ம என்ன செய்யறோம், சாப்பிட்றோமா இல்லையா? அதே போல தான் அல்லாஹ் சொல்வது பொதுவாக அல்லாஹ் சொல்கிறான், ஹதீஸ் விதிவிலக்காக சொல்லுதுன்னு சொன்னோம்னா அப்படி எடுத்தால் என்ன பிரச்சனை? விதிவிலக்காக கூட எடுக்க முடியாது என்ற வாசகத்தை அவர் சொல்றார் அப்துல் ராசிக். அப்போ வந்து விதிவிலக்காக நாம் எடுப்பதன் மூலமாக என்ன பிரச்சனை இருக்கிறது? அப்போ அல்லாஹ் தான் அந்த ஏற்பாடை செய்யறான். அல்லாஹ் என்ன பண்ணுவான், இப்படி எல்லாம் வந்து சைத்தானை தனக்கு எதிராக அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்லாஹ் அப்படி ஏன் அப்படி ஆக்குனா? அல்லாஹ் அப்போ இதெல்லாம் கேள்வி கேட்கலாமா இல்லையா? சைத்தானை வந்து அல்லாஹ் முரண்படுவதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் அப்படி படைச்சிருக்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி தான் என்ன பண்ணியிருக்கிறான். அதாவது நம்ம என்ன சொல்லலாம், ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா, அல்லாஹ்வுடைய நாட்டமின்றி நன்மையை தீமை செய்ய முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானது இது கிடையாது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். என்ன சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா, இந்த பள்ளி ரசூலா கொல்ல சொன்னது எதற்காகனா அந்த காரணத்திற்காக மட்டுமல்ல, மாறாக வந்து ஹதீஸில் வந்து பார்த்துருக்குன்னு சொன்னால், ஹதீஸில் என்ன வந்திருக்கு, புகாரியில் ஹதீஸ் வருது 1831ஆம் செய்தி. நபிசாசன் தெளிவாக சொல்கிறாங்க, இந்த வசகன்னு சொல்லக்கூடியது இன்னஹா மின் ஃபுவைஸ்கா, அது வந்து தீங்கிழைக்கக்கூடிய பிராணிகளில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. தீங்கிழைக்கக்கூடிய பிராணிகளில் ஒன்று பள்ளின்னு சொல்கிறாங்க. அப்போ மெயினான காரணம் என்ன? பல ஹதீஸ் எப்படி வந்திருக்குன்னு சொன்னோம்னா, தீங்கிழைக்கக்கூடிய பிராணி பள்ளி, தீங்கிழைக்கக்கூடிய பிராணி பள்ளி, அப்படி தான் வந்திருக்கு. அப்போ பள்ளி பொதுவாகவே தீங்களிக்கக்கூடிய ஒரு குணத்தை கொண்டது. அதற்காக ரசூல் என்ன பண்ணுறாங்க, கொலை செய்ய சொல்கிறாங்க. அதோடு சேர்த்து என்ன பண்ணுறாங்க, அது கான என்ஃபஹு அலா இப்ராஹிம, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக அது ஊதியது அப்படிங்கிற வாசகத்தையும் நபிசாசன் சொல்கிறான். அப்போ வந்து அந்த இதுதான் ஊதுது. இதை ஏன் ரசூலா சொல்கிறாங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு செயலை வந்து ஒரு நபர் செஞ்சாங்கன்னா அந்த செயல் தொடர்புடைய மற்றவர்களையும், அந்த வகையை சார்ந்த அந்த இனத்தை சார்ந்த மற்றவர்களையும் அந்த குற்றத்தை சொல்லித்தான் வந்து பொதுவாக என்ன செய்வாங்க, பேச்சு வழக்கில் கூப்பிடுவாங்க, அழைப்பாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல வந்து என்ன சொல்கிறான், நீங்கள் பாருங்க, யூதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நபிசாசன காலத்தில் வாழ்ந்த யூதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், லிம தக்துலூன நபியீன, நீங்கள் எதற்காக வந்து நபிமார்களை கொலை பண்ணீங்க என்று என்ன பண்ணுறான், நபிசாசன காலத்தில் வாழ்ந்த யூதர்களை வந்து பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். 2ஆம் அத்தியாயம் 87ஆம் வசனம், அப்போ வந்து நபிசாஸ்லாம் காலத்தில் வாழ்ந்த யூதர்கள் கொலை பண்ணாங்களா அல்லது முன்னால் வாழ்ந்த யூதர்கள் கொலை பண்ணாங்களா? ஆனால் அல்ல என்ன பண்ணுறான், எந்த யூதருடைய வம்சாவளியில் வரப்போய் தான் அந்த யூதர்கள்ட்ட அந்த தீய குணம் இருக்கிறது என்பதற்காக அல்ல என்ன செய்கிறான், இப்படியான வாசகத்தை சொல்கிறான். நம்ம தமிழ்லே சொல்ல தானே செய்வோம் புழக்கத்தில், உங்கள் ஆள் தான் இப்படி பண்ணா, உங்கள் ஆட்களே இப்படித்தான், நீ உங்கள் ஜாதியை இப்படித்தான், உங்கள் மதமே இப்படித்தான் எப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வாசகத்தை சொல்லுவோமா இல்லையா? இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூதர்களுடைய குணம் எப்படி இருக்கிறது, கெட்ட குணம். அந்த குணம் வந்து என்னது, அது வந்து அந்த பரம்பரையே அந்த வம்சாவளியே அது குறிக்கும். எந்த அந்த பேச்சு நடையில தான் அல்ல என்ன பண்ணுறான், இப்படி யூதர்கள் நபிசாச காலத்தில் வாழ்ந்த யூதர்கள் வந்து அவர்கள் நபிமார்களை கொலை செய்யாவிட்டாலும் அல்ல என்ன பண்ணுறான், அவங்கள பார்த்து சொல்கிறான். அந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணப்பட்டிருக்கு, இப்படியாக வந்து நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா, மாறாக அதுக்கு மட்டும் ரசூலா சொல்லல, என்ன பண்ணாங்க, அது தீங்கிழைக்கக்கூடிய மிருகம் என்பதை, அந்த உயிரினம் என்பதை ரசூலா நபிசாசலம் வந்துட்டு தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இன்னும் வந்து பாருங்க, அதாவது இதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளை மறுமை நாளை என்ன பண்ணானா அல்லாஹ் ஒவ்வொரு ஒரு முஸ்லீமுக்கும் பகரமாக ஒரு யூதனை பிடிச்சி என்ன பண்ணுவான் அல்லாஹ், அவனை வந்து நரகத்தில் போடுவான்னு வந்து ஹதீஸ் வருது, முஸ்லீம்ல ஹதீஸ் வருது. அதாவது 5342 செய்தி. ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் பகரமாக அல்லாஹ் என்ன பண்ணுவான், ஒரு காஃபிரை பிடிச்சி ஒரு யூதனை பிடிச்சி அவனை நரகத்தில் போட்டு முஸ்லீமை பார்த்து சொல்லுவான், இவன் தான் உனக்கு பகரமாக அங்கே இருக்கிறான், இவன் தான் உனக்கு வந்து உன்னை வந்து விடுவித்தான் என்ற வாசகத்தை வந்து அல்லாஹ் சொல்வதாக ரசூலா சொல்கிறாங்க ஹதீஸில். இந்த ஹதீஸ் முஸ்லீம்னா ஹதீஸ் வருது. அப்போ இதை என்ன பண்ணுறாங்க, அப்போ வந்து யூதா வந்து எப்படி முஸ்லீமுடைய பாவத்தை சுமப்பான், இதுவும் இந்த செய்தி என்ன செய்யுது, ஒரு பாவச்சுமை இன்னொரு நபருடைய பாவச்சுமை இன்னொரு ஆத்மா சுமக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வசனத்துக்கு முரணாத்தானே இருக்குது என்று என்ன பண்றாரு, இதையை வந்து அவர் கேட்கிறார். இதே போல தான் நம்ம பார்க்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னால் சொன்னதே போல தான் ஒரு நபர் தீமைக்கு வழிகாட்டியனாக இருந்தார்னு சொன்னோம்னா அவருக்கு அந்த தீமைக்கான பங்கு போய் சேரும். இப்போ யூதர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் தான் இஸ்லாமிய மக்களை, இந்த ஹதீஸுக்கு விளக்கம் தரக்கூடிய இமாம் பெருமக்கள், இந்த இஸ்லாமிய மக்களுக்கு அதிகமான வழிகட்ட கொள்கைகளை பரப்பி விட்டது, வழிகட்ட கொள்கைகளுக்கு பின்னால் இருந்து அவங்கள தூண்டி விட்டது. ஷியாக்களாக இருக்கட்டும், மற்ற மற்ற மக்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து தூண்டி விட்டது யாருன்னா யூதர்கள் தான். யூதர்கள் தான் இஸ்லாத்தினுடைய பரம்பரை எதிரிகள். நபிசாஸ்திரம் என்ன பண்ணாங்க, தன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் அதாவது லான் அல்லாஹ் யஹூதவ நசாரா, யூத நசராக்களை அல்லாஹ் சபிப்பானாக. நிறைய அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் யூத நசராக்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றுவீங்க, அவங்க மார்க்கத்துடைய நிறைய குழப்பங்களை இல்லாத பொல்லாதவைகளை மார்க்கத்தின் பேரால் உருவாக்கி விடுவாங்க, நிறைய இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸையெல்லாம் ரசூலா திரிச்சு விடுவாங்க என்று ரசூலா என்ன பண்ணுறாங்க, அவங்கள கடைசி வரைக்கும் சபிச்சாங்கன்னு பார்க்குறோம். அப்போ முஸ்லிம்கள் அதிகமான பாவத்தை செய்வதற்கு ஒரு காரணம் யாரு, இந்த யூதர்கள் தான். இது யதார்த்தமான ஒன்று. அப்போ இந்த தவறை செய்ததற்காகத்தான் என்ன பண்ணுறான் அல்லாஹ் மறுமையில் அந்த யூதனை பண்ணுற பகரமாக ஒரு முஸ்லீமுக்கு பகரமாக யூதனை என்ன பண்ணுறான் அல்லாஹ் நரகத்தில் பிடிச்சி போடுறானா, இது வந்து அநியாயம் கிடையாது. அவ செஞ்ச குற்றத்தை தான் அல்லாஹ் தூக்கி போடுறான். அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றான், லியஹ்மிலு அவுசாரஹும் காமிலத்தை யௌமல் கியாமத்தி, மின் அவுசார் இல்லதி யுதில்லுனஹும் பிகைரி இல்ம். அல்லாஹ் சொல்றான் 16ஆம் அத்தியாயம் 25ஆம் வசனம். அதாவது இவர்கள் தாங்கள் செய்த பாவ சுமையும் சுமப்பாங்க, அதே போல இவர்கள் யாரையெல்லாம் வழிகெடுத்தார்களோ அவர்களுடைய பாவ சுமையும் இவங்க சுமப்பாங்க என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த வசனத்துக்கு தோதுவாத்த என்ன செய்யப்பட்டிருக்கு? யூதர்கள் முஸ்லிம்களை வழிகெடுத்ததன் காரணமாக என்ன பண்றான் அல்லாஹ் அவங்கள தூக்கி போறான்னு பார்க்குறோம். அப்ப இப்படியெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த செய்தி வந்து குர்ஆனுக்கு வசனத்திற்கோ அல்லது வந்து யதார்த்தத்திற்கோ முரணானது கிடையாது. அப்ப யூதனை வந்து அவன் வந்து முஸ்லிம்களை வழிகெடுத்ததன் காரணமாக என்ன பண்றான் அல்லாஹ் நரகத்தில் தூக்கி போடுறான். இப்படித்தான் என்ன செய்யணும்? யதார்த்தமாக அந்த பள்ளி செய்தியை புரிந்து கொள்ளலாம், கருக்கத மர செய்தியை புரிந்து கொள்ளலாம். அதெல்லாம் விதிவிலக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல மற்ற மிருகமும் அதே இனத்தை சார்ந்ததன் காரணம் என்ன செய்யப்பட்டிருக்கு, அதனை குற்றத்தை வந்து இதோடு சேர்த்து இணைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் நம்ம ஹதீஸ்லையும் வசனத்திலையும் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் வசனத்துக்கும் ஹதீஸுக்கும் முரணானது கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மார்க்கத்தை என்ன செய்யுங்க, முறையாக ஆய்வு செய்யுங்க. இவர் பிஜேபி போட்ட அந்த விதை என்ன செய்யுது, உங்களுக்குள்ள வந்து ஆழமாக பதிந்திருக்கிறது. அது என்ன செய்யுதுன்னு சொன்னோம்னா, இப்படின்னா ஹதீஸை வந்து யதார்த்தத்தோடு விளங்கிக் கொள்வதற்கு பகரமாக முரணாக சிந்திக்கக்கூடிய சிந்தனையை தூண்டி விடுகிறது. எனவே இப்படிப்பட்ட ஹதீஸ் மறுப்பு சிந்தனை விட்டு நீங்கள் வெளிவார்கள். அல்லாவுக்காக அல்லாவை பயந்து கொண்டு அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் பாதுகாக்கப்பட்டது. இவ்வளவு காலங்கள் பாதுகாக்கப்பட்டதை மறுத்துட்டோம்னு சொன்னோம்னா, அப்போ இவ்வளவு காலம் பாதுகாத்தவங்க சரியாக பாதுகாக்கலை, மார்க்கமே பாதுகாக்கப்படாமல் போய்விட்டது என்கிற ஒரு பாரதூரமான கருத்தை சொல்ல வேண்டி வந்துடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை முறையாக அதை புரிந்து அறிந்து அதற்கான உண்மையான விளக்கத்தோடு மார்க்கத்தை அணுகி ஹதீஸ்களை மறுப்பதை விட்டும் பாதுகாப்பு பெறக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.